சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மண் உங்களிடம் இருந்தால் நீங்கள் பெரும் கோடீஸ்வரர்களாகவும் லட்சாதிபதியாகவும் நோய் இல்லாமலும் கடன் இல்லாமலும் அனைத்து செல்வ வளங்களோடும் நீங்கள் வாழலாம் என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன மண் அப்படின்னு தெரிஞ்சால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். இவ்வளவு நாள் நமக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று உங்களுக்கு சற்று குழப்பமாக இருக்கும். ஆனால் இதை நிறைய பேர் பயன்படுத்தி பலன் கண்டு வந்திருக்கின்றார்கள். அது என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது வேற எதுவுமே இல்லை, நம் குலதெய்வம் தான். அப்போ குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது அந்த ஆலயத்தில் உள்ள உங்கள் இரு கைகளினாலும் மணல் அள்ளி கொள்ளுங்கள். அதாவது உங்கள் குடும்ப தலைவன், உங்கள் கணவர், மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு ஒரு கை என்று மூன்று விதமாக மூன்று கை மண் அள்ளி, பிடி மண் என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி மூன்று கை மண் அள்ளி கொள்ளுங்கள். அதை நீங்கள் அப்படியே ஒரு துணியில முடிஞ்சு, ஏதாவது ஒரு துணியில முடிஞ்சு நீங்கள் கொண்டு வந்துருங்க வீட்டுக்கு. உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த மணலை சரி பார்த்து கொள்ளுங்கள். அதில் கல் மண், அது மண்ணு தான் இருந்தாலும் குட்டி குட்டி கற்கள் அப்படி இருக்கும். அந்த மணலை நன்றாக ஜலித்து அந்த கல் எல்லாம் போட்டுட்டு நல்ல குரு மணலாக சேகரித்து கொள்ளுங்கள். அதை சேகரித்து அதில் உங்கள் கைகளினால் 5 விரல்கள் படும்படி மஞ்சள் தூள் எடுத்து அந்த மண்ணோடு சேர்த்து விடுங்கள். அதுக்கப்புறமா உங்கள் கைகளினால் கொஞ்சம் பச்சை கற்பூரம் அல்லது நார்மல் கற்பூரம் அதோடு சேர்த்து விடுங்கள். ஒரு ஏலக்காயை நசுக்கி அதோடு சேர்த்து கொள்ளுங்கள். இப்படியாக சேர்த்து நன்றாக அந்த மண்ணை பிசைந்து கொள்ளுங்கள். நல்லா நீங்கள் அதை கலந்த உடனே அந்த மண் நறுமணமிக்க மண்ணாகிவிடும். அதில் உங்கள் குல தெய்வம் என்ன பெயரோ அந்த பெயரை அதில் ஒரு பேப்பரில் எழுதி அதில் அந்த பேர் எழுதி வச்சிருங்க. ஒரு பேப்பரில் எழுதினாலும் சரி, உங்களால் முடிஞ்சால் ஒரு வெள்ளி தகடோ செம்பு தகடோ எழுதி அதில் அந்த அம்மாவோட பேர், ஆண் குலதெய்வமாக இருந்தால் ஆண் தெய்வத்தோட பேரை எழுதி அந்த மண்ணோட வைத்து இதை நன்றாக முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டு மையத்தில், அதாவது வெளி வீட்டு வாசல்ல கிடையாது, பிரம்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்கள் வீட்டில், அதாவது ஹால் அப்படி வரும், அதில் நீங்கள் தொங்க விடுங்கள். தொங்க விட வழி இல்லை என்றால் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சிடலாம். இதை நீங்கள் திறக்கவே வேண்டாம், அப்படியே நீங்கள் வச்சிருங்க இதை. இப்படியாக நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்கள் தெய்வம், உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருப்பது போல் நீங்கள் உணர்வீர்கள். மண் என்பது நிறைய அந்த மண்ணிற்கு மகிமைகள் உண்டு. அதில் தெய்வம் வந்து நடமாடிய தெய்வத்தின் கால்கள் அதில் நடமாடும். இரவு நேரங்களில் அனைவரும் ஓய்ந்த பின் தெய்வங்கள் அங்கே நடமாடிய கால் தடயங்கள், அவர்கள் ஓடி ஆடி விளையாடுவார்கள் என்று கூட ஐதீகங்கள் உண்டு. ஆகையினால் அந்த மண்ணிற்கு பெரும் அளவு சக்தி உண்டு. இப்படியாக நீங்கள் அந்த மணலை வைக்கும் பொழுது சில பேர் உள் வாயிற்படியில் கட்டி கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா பிரம்மஸ்தானமான ஹால் அதில் வச்சுக்கோங்க. இப்படி வச்சு பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் தாராளமாக வைக்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அது உங்க குல தெய்வத்தின் மண் ஆகும். அதனால அதை அப்படி வச்சுக்கோங்க. வச்சு நீங்க தீப தூப ஆராதனைகள் காட்டும் பொழுது அந்த மண்ணிற்கும் நீங்கள் காட்ட வேண்டும். இப்படியாக செய்து கொண்டே வர வேண்டும். வந்து அப்புறமா அது வருடத்திற்கு ஒரு முறை அதை அப்படியே எடுத்து சொந்த வீடாக இருந்தால் உங்கள் வீட்டின் மேல் கொட்டி விடுங்கள். வாடகை வீடாக இருந்தாலும் நீங்கள் வாழும் நிலங்களில் நீங்கள் அந்த இருக்கும் இடங்களில் ஒரு ஓரமாக கொட்டிவிட்டு திரும்ப அதே மாதிரி சேகரித்து நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மறக்க வேண்டாம். அந்த மண்ணோடு உங்கள் குல தெய்வ கோவிலில் உள்ள மண்ணோடு மஞ்சள் கொஞ்சமாக கலக்க வேண்டும், பச்சை கற்பூரம் கொஞ்சமாக கலக்க வேண்டும், கொஞ்சம் ஏலக்காய், 3 ஏலக்காய் அல்லது 1 ஏலக்காய் கலந்து இப்படியாக அதை நீங்கள் வாசனை மிக்க மண்ணாக்கி உங்கள் வீட்டில் அந்த மண் இருக்கும் பொழுது எந்தவித கஷ்டமும் உங்களுக்கு நிகழாது. குழந்தைகளுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்பட வாய்ப்பு இருக்காது. நோய்வாய்ப்பட்டவர்கள் சீக்கிரமே தெளிந்து விடுவார்கள். பைத்தியம் பிடித்தது போல் சில பேர்கள் ஆண்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அது எதுவுமே நிகழாது. மாற்றங்கள் நிறைய தெரிய வரும். நாள்பட நாள்பட உங்களின் செல்வ ஆதாரம் உயர ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். தடங்கல்கள் நீங்கிவிடும். ஏன் அந்த மண்ணுக்கு அவ்வளோ மகிமை என்று உங்களுக்கே தெரியும். குலதெய்வம் என்றாலே அதற்கு நிறைய மகிமைகள் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த மண்ணை சேகரித்து இப்படி செய்யும் பொழுது உங்களின் வாழ்வாதாரம், வாழ்வு என்ற ஆதாரம் அதிகமாக உறுதியாக காணப்படும். நீங்கள் அருமையாக வாழலாம். உங்கள் சொந்த வீடு கட்டுகின்றீர்கள் என்றால் அதில் உங்கள் குலதெய்வ மண்ணை எடுத்து வந்து அஸ்திவாரங்களில் போட்டு வீடு கட்டலாம். அது ஒரு மிக மிக சக்தி வாய்ந்தது, தவறு எதுவும் கிடையாது. நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் இப்படி செய்து கொள்ளலாம். ஆக குலதெய்வத்தோட மணல் உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். அவர்கள் உங்களுடன் இருப்பது போல் அது இருக்கும். சரி, எங்களுக்கு குலதெய்வம் இல்லை, ஆலயமும் தெரியவில்லை என்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்களின் இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தின் கோவிலிருந்து மண் எடுத்து வந்து இப்படியாக நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுவும் குலதெய்வம் போல் உங்களுக்கு உறுதுணை செய்யும். அப்படி செய்து கொள்ளுங்கள். அதற்காக குலதெய்வம் தெரியவில்லையே, நாங்கள் என்ன செய்வது என்று நீங்கள் குழம்ப வேண்டாம். உங்கள் இஷ்ட தெய்வமே உங்களுக்கு குலதெய்வமாக நினைத்து நீங்கள் மேல்படி நாம் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் செய்து அந்த மண்ணை பாதுகாத்து உங்களோடு வைத்துக் கொள்ளலாம். சில பேர் வீடு இல்லை என்றாலும் இந்த மண் உங்கள் வீட்டில் வந்து ஒரு வருடம் ஆகும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும், அல்லது வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு வருடத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதை நீங்கள் கண்கூடாக காணலாம். இதனை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். எளிமையாக உங்கள் குலதெய்வத்தின் மண் எடுத்து வந்து நீங்கள் இப்படி செய்வதனால் உங்களுக்கு கோடி கோடி நன்மைகள் கிடைக்கும் என்றால் அதனையும் நீங்கள் செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.